Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம ஜூலை மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக இதில் வந்து டிஃபென்ஸ் சம்மந்தமான டாபிக்ஸும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்மந்தமான டாபிக்ஸும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, கே சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்மரைன், கே சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்மரைன் மிஷிலை இந்தியாவில் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்ன ஏவுகணை, அது என்ன மிஷில், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து யார் உருவாக்கியிருக்கா அப்படின்னா டிஆர்டிஓ. டிஆர் நம்ம இந்தியாவுடைய முக்கியமான அந்த இராணுவ தளவாடங்கள்லாம் தயாரிக்கக்கூடிய டிஆர்டிஓ அப்படிங்கிற நிறுவனத்தோட அட்வான்ஸ்டு நேவல் சிஸ்டம் லேப் அப்படிங்கிற இது வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா K six submarine K six submarine system அப்படிங்கிற இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குல்ல, அந்த நீர்மூழ்கி கப்பலை தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. நம்ம போரை பொறுத்தவரை போர் அப்படிங்கிறது மொத்தம் இந்த மூணு படையுமே மிலிட்ரியும் பண்ணுவாங்க, அதேமாதிரி வந்து ஏர்ஃபோர்ஸு, தென் நேவி, இது மூணுக்குமே வந்து போ போரில் முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணும். இதில் அந்த நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் அட்டாக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஒரு மிசைல் இப்போ எதிரி நாட்டு இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் போயிட்டுருக்கு, சண்டை போயிட்டுருக்கு அப்படின்னா, அப்போது எதிரி நாட்டுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் கப்பல்கள்லாம் அட்டாக் பண்ணுறதுக்காக இந்த கே சிக்ஸ் சப்மரைன் மிசைல் அப்படிங்கிற இந்த ஒரு மிசைலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பொறுத்தவரை இந்த மிசைல் அப்படிங்கிறது நமக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்பீடில் seven Mach seven point five அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்பீடில் போகும். கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் எட்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் வரை இது வந்து தாக்கக்கூடியது. இதில் ரொம்ப அட்வான்ஸ்டான சிஸ்டம். ஸோ ரொம்ப அட்வான்ஸ்டான எல்லா சிஸ்டமும் வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த கே சிக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு சப்மரைனை யார் வந்து டெவலப் பண்ணியிருக்கா, டிஆர்டிஓடைய அட்வான்ஸ்டு நேவல் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு இதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இது எவ்வளோ எவ்வளோ ஃபாஸ்ட்டில் போகும், எவ்வளோ தூரம் வந்து இதை அட்டாக் பண்ணும், அதே மாதிரி இதை உருவாக்குனது யார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அடுத்து ஆஸ்த்ரா. ஸோ அஸ்த்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏவுகணை, ஏவுகணையோட பேர் பார்த்துங்க அஸ்த்ரா அப்படிங்கிற இந்த ஒரு ஏவுகணையை ஜூலை மாதம் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சோதனை வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. இதை யார் உருவாக்கியிருக்கா அப்படின்னா டிஆர்டிஓ. டிஆர்டிஓ தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதை டிஆர்டிஓவும் நம்ம இந்தியாவுடைய விமானப்படை, இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த Astra beyond visual range air to air missile, air to air missile அப்படிங்கிறது என்ன, ஏதோ ஒரு வானூர்தியில் ஒரு ஏர்கிராஃப்டில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, எதிரி நாட்டுடைய ஏதோ ஒரு மிசைலோ இல்லை ஒரு ஏரோப்ளேனோ வருது அப்படின்னா அதை அட்டாக் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடியதான இந்த Astra air to air. Air to air அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இது வந்து லான்ச் பண்ணுறது, இதை வந்து ஏவுறது எதுல தான் ஏற முடியும், ஒரு விமானத்தில் இருந்தோ இல்லை ஒரு ஃபைட்டர் ஜெட்ல இருந்தோ ஏவக்கூடிய ஒரு ஏவுகணை தான் ஆஸ்த்ரா அப்படிங்கிறது. அதே மாதிரி எதை தான் இது வந்து எதை தான் போய் தாக்கும் அப்படின்னா எதிரியோடைய ஒரு விமானத்தையோ இல்லை ஒரு ஃபைட்டர் ஜெட்டையோ வந்து தாக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா அந்த ஆஸ்த்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இது. இதை Sukhoi thirty M K, so Sukhoi thirty M K அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்லேருந்து ஏவி இதை நம்மளுடைய டிஆர்டிஓவும் அதே மாதிரி ஐஏஎஃப் இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் சேர்ந்து வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய அந்த தூரம் எவ்வளோ அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர், தூரம் ஆயிரம் கிலோமீட்டர் போகக்கூடியது. இது எதிரி நாட்டுடைய இந்த அன்மேண்ட் ஏரியா இந்த ட்ரோன்ஸ்லாம் வருது இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து துல்லியமாக அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு இந்தியாவிலே உருவாக்கப்பட்ட ஒரு ஏவுகணைக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஆஸ்திரா அப்படிங்கிற இந்த ஒரு மிசைல். இது டிஆர்டிஓ உருவாக்கியிருக்காங்க. இதை வந்து பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், ரொம்ப வேகமாக போகக்கூடிய beyond visual range air to air missile அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்தியாவுடைய first woman naval fighter pilot, இந்த இந்தியாவுடைய நேவி இருக்கு இல்லையா, அந்த நேவியில் ஃபைட்டர் பைலட்டாக, நேவியோடைய அந்த ஃபைட்டர் கிராஃப்ட் ஜெட்லாம் இருக்குல்ல, இதுக்கான பைலட்டாக யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா lieutenant Aastha Punia. So lieutenant sub lieutenant Aastha Punia அப்படிங்கிற இவங்க வந்து first woman pilot of Indian Navy, Indian நேவியோடைய first woman பைலட்டாக யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க? சப் லெப்டினன்ட் ஆஸ் அசத்தா புனியா அப்படிங்கிற இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு விங் ஆஃப் கோல்ட், இவங்களுக்கு விங் ஆஃப் கோல்ட் அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுத்து இவங்களை ஜூலை மூணாம் தேதி இந்தியா இந்தியன் நேவியோடைய இந்தியாவுடைய கப்பல் படையோட ஃபஸ்ட்டு ஃபைட்டர் பைலட்டாக ஃபஸ்ட்டு ஃபைட்டர் பைலட்டாக வந்து இவங்களை வந்து ஆகியிருக்காங்க. இதுக்கான விழா எங்கே நடந்துச்சு அப்படின்னா விசாகப்பட்டினத்தில் இந்த விழா வந்து நடந்துச்சு. ஸோ இவங்க வந்து இந்த ஃபைட்டர் பைலட்டுக்கான கோர்ஸ் வந்து முடிச்சதுனால யார் இவங்க தான், பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆஸ்தா புனியா. ஆஸ்தா புனியா அப்படிங்கிற இவங்க தான் இந்திய கடற்படையுடைய முதல் பெண், ஸோ முதல் பெ பெண் போர் விமானி. ஸோ இந்தியாவுடைய கடற்படை இல்லையா, அந்த கடற்படையிலையும் வந்து கப்பலும் இருக்கும் விமானமும் இருக்கும். ஸோ கப்பல் படையில் பயன்படுத்தக்கூடிய போர் விமானங்களுக்கான முதல் பெண் விமானியோட பெயர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆஸ்தா புனியா ரொம்ப முக்கியமான. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு உமன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ஒரு சாதனை பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க. அதனால இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு டிஃபென்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எஸ் நிஸ்தார், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஐஎன்எஸ் அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்னென்னா இந்தியன் நேவல் ஷிப். இந்தியாவுடைய கடற்படையோட கப்பல் அப்படிங்கிறதா வந்து இந்தியன் நேவல் ஷிப் அப்படிங்கிறது. So Indian naval ship Nistar, ஒவ்வொரு கப்பலுக்கும் இந்த கடற்படையோட ஒவ்வொரு கப்பலுக்கும் வந்து ஒரு பேர் வைப்பாங்க. இப்போது நிஸ்தார், என்ஐஎஸ்டிஆர் நிஸ்தார் அப்படிங்கிற இந்த ஒரு கப்பலை ஜூலை பதினெட்டாம் தேதி அஃபீஷியலாக நம்ம இந்தியாவுடைய நேவியில் ஜாயின் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கப்பலை யார் வந்து டிசைன் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பில்டு பண்ணது வந்து ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட். ஓகேங்களா? ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஒரு கம்பெனி தான் அதை பில்ட் பண்ணாங்க. இது முழுக்க முழுக்க இந்தியாலேயே இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட கப்பல். இதுக்கு பயன்படுத்தின அந்த காம்போனன்ட்ஸ் இருக்குல்லையா, அதுவுமே வந்து இந்தியாவில் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதோடைய முக்கியமான வேலை இதோடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா இது வந்து இந்தியாவுடைய ஒரு deep diving rescue missile, deep diving rescue ship அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது கடலில் நிறைய கப்பல் என்ன ஆகும்னா ஆக்சிடென்ட்டில் மூழ்கிரும், இல்லை நான் நார்மலாக போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இஷ்யூனால கடல் வந்து க கடலில் நிறைய கப்பல் வந்து மூழ்கிரும். அந்த மாதிரி மூழ்கின கப்பலாக ரொம்ப ஆழம் வர போயிட்டு கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் ஆழம் வர போய் மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு கப்பலுக்கு பேர் தான் என்னென்னா நிஸ்தார். ஸோ அப்போ இதோடைய ஃபங்க்ஷன் என்ன, இது வந்து இப்போ நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் ஏதோ ஒரு கப்பல் வந்து மூழ்கிருச்சு, ஓகேங்களா. கப்பல் வந்து பழுதாகி ரொம்ப மூழ்கிருச்சு அப்படின்னா அந்த கப்பலை மீட்டு எடு மீட்டு எடுக்கிறது. அதே மாதிரி அந்த கப்பலில் மாட்டிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே காப்பாற்றுறதுக்கான ஒரு கப்பலுக்கு பேர் தான் ஐஎன்எஸ் நிஸ்தார். என்னது? ஐஎன்எஸ் நிஸ்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கப்பல். ஸோ இது யார் வந்து வடிவமைச்சிருக்கா? இதை வந்து ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட். ஸோ விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட் இந்த கப்பலை வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இது வந்து இந்தியாவுடைய முதல் இந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக உள்ள ஒரு கப்பல். இந்த கப்பலோட இன்னொரு ஃபியூச்சர் என்ன அப்படின்னா, இந்த கப்பலுக்குள்ளேயே சின்ன சின்ன நிறைய படகுகள், படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம்ல ஹாலிவுட் படங்களில், அந்த மாதிரி சின்ன சின்ன படகுகள்லாம் இருக்கக்கூடியது. இதோடைய ஆழம் வந்து எவ்வளோ வர போகும் அப்படின்னா இது வந்து முந்நூறு மீட்டர் வரை போய் மீட்கக்கூடிய ஒரு கப்பல். ஓகேவா? ஸோ ஐஎன்எஸ் நிஸ்தார் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்தியா ரீசெண்டாக அறிமுகப்படுத்தின இந்த டீப் சி டைவிங் ரெஸ்கியூ கப்பலோட பேர் என்னன்னு கேட்பாங்க, ஐஎன்எஸ் நிஸ்தார். ஸோ அடுத்து இந்தியா வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஏவுகணை, so Prithvi two Agni one. So Prithvi two Agni அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏவுகணையை நம்மளுடைய டிஆர்டிஓ, ஸோ நம்ம இந்தியாவுடைய இராணுவம் சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் டெஸ்ட் பண்ணுறது யார் அப்படின்னா டிஆர்டிஓ தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூலை பதினேழாம் தேதி இந்த பிருத்திவி பிருத்திவி டூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏவுகணை, இந்த ஏவுகணையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பொருட்களை அட்டாக் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா அக்னி ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு ஏவுகணை. ஸோ இதில் வந்து எழுநூறுலேருந்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் உள்ள விஷயத்தை அட்டாக் பண்ணால் அது ரெண்டுமே நம்ம நியூக்ளியர் வெப்பனை கேரி பண்ணிட்டு போகக்கூடிய, நம்ம அந்த நியூக்ளியர் வெப்பன் இருக்கு இல்லையா, அணு ஆயுதங்கள், அதை கேரி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு மிசைல் தான் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு மிசைலும் பிருத்திவி அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிசைல். ஸோ இதை ஒடிசாவில் இருக்கக்கூடிய சந்திப்பூர் ஒடிசாவில் இருக்கக்கூடிய சந்திப்பூர் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் பிருத்திவி டூ அக்னி ஒன், இது ரெண்டுமே இந்தியாவுடைய முக்கியமான ஏவுகணை. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்எஸ் உதயகிரி, இந்தியாவுடைய நேவியில் இந்தியாவுடைய நேவியில் ஐஎன்எஸ் உதயகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கப்பலை சேர்த்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கப்பல் அப்படிங்கிறது ஜூலை ஒன்றாம் தேதி நம்முடைய இந்தியாவுடைய நேவியில் உதயகிரி அப்படிங்கிற கப்பல் வந்து சேர்ந்துருக்கு. இந்த கப்பலை யார் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கா அப்படின்னா Mazagon Dockyard, Mazagon Dock Ship Builders, Mazagon Dock Ship Dock Ship Builders அப்படின்ற மும்பையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு தான் வந்து இதை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ, நம்ம இந்தியன் நேவியோடைய ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டில் தான் இந்த கப்பலை வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இதில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் இதில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. ஓகேவா? ரொம்ப முக்கியமான கப்பல் ஐஎன்எஸ் உதயகிரி, ஐஎன்எஸ் உதயகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கப்பல். ஸோ இந்த கப்பலில் பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய விமானங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு கப்பல் தான் என்ன அப்படின்னா இந்த ஐஎன்எஸ் உதயகிரி அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல். இந்த மாதிரி கப்பல்லாம் கொடுத்துட்டு இதை யார் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இந்த கப்பலை மும்பையில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு முக்கியமான திட்டம் வீர் பரிவார் சகாயத் யோஜனா. திட்டத்தோட பேர் வீர் பரிவார் சகாயத் யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். இந்த திட்டத்தை ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸோ ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வீர் பரிவார் சகாயத் யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை நால்சா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த நால்சா அப்படிங்கிற இந்த அமைப்பை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இலவச சட்ட உதவி. நம்மளுடைய அரசியலமைப்பில் டிபிஎஸ்பியில் ஆர்டிகல் முப்பத்தி ஒம்பது ஏழு எல்லாருமே படிச்சிருப்பீங்க இல்லையா, ஃப்ரீ லீகல் இலவச சட்ட உதவி அப்படிங்கிற மாதிரி. இலவச சட்ட உதவி அப்படிங்கிறது என்ன, இப்போது ஒரு பர்டிகுலர் நபர் மேலே ஏதோ ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, ஓகேங்களா. கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவோம், நான் வந்து குற்றமற்றவர், நான் என் மேலே எந்த குற்றமே இல்லை, நான் எந்த தப்பு பண்ண இல்லை அப்படிங்கிறத கோர்ட்டில் அந்த நபர் வந்து நிரூபிக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவோம், நார்மலான நபர்கள் அப்படின்னா நம்ம பணம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு லாயரை கூப்பிட்டு நமக்கான வாதாட சொல்லுவோம். ஆனால் பணம் இல்லாத நபர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏன்னா நார்மலாக லாயர் அப்படின்னா அதுக்கு நிறையா செலவாகும். ஸோ அந்த மாதிரி பணம் இல்லாத நபர்களுக்கு அரசாங்கமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இலவசமாக சட்ட உதவி வந்து பண்ணுறாங்க. இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஃப்ரீ லீகல் எய்ட் அப்படிங்கிறது. யார் யார்கிட்டலாம் வந்து பணம் வச்சு வக்கீல் வச்சு வாதாடுற அளவுக்கு பணம் இல்லையோ அவர்களுக்கு அரசாங்கமே இலவசமாக சட்ட உதவி பண்ணுறாங்க. இதுக்கு பேர் தானே ஃப்ரீ லீகல் எய்ட் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். ஸோ இப்போது இராணுவத்தில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுடைய ஆர்மியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, டிஃபென்ஸ் பீப்புள், அவங்களுக்கோ இல்லை அவங்களுடைய ஃபேமிலிக்கோ சட்ட உதவி தேவை அப்படின்னா அதை இந்த நால்சா அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு, இந்த இந்தியாவுடைய ஃப்ரீ ஃப்ரீ லீகல் எய்ட் எல்லாமே ரெகுலேட் பண்ணக்கூடிய அமைப்பு என்னென்னா நால்சா. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, யார் யாருக்கெல்லாம் ஃப்ரீ லீகல் எய்ட் தேவையோ அவங்களுக்கு, அவங்க டிஃபென்ஸ் பீப்புளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீர பரிவார் சகாயத் யோஜனா, வீர பரிவார் சகாயத் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு கீழே, வீர பரிவார் சகாயத் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு கீழே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான சட்ட உதவி வந்து பண்ணுறாங்க. அதான் வந்து இந்த திட்டம். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம ரீசெண்டாக நடந்த முக்கியமான டிஃபென்ஸ் எக்ஸசைஸ், முக்கியமான அந்த இராணுவம் சம்மந்தமான டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். So first operation Shiva. So operation Shiva அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனை நம்மளுடைய Indian army, so Indian army என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் ஆப்ரேஷன் சிவா அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர்நாத், ஸோ அமர்நாத் யாத்திரைகளுக்கு நிறையா பேர், அமர்நாத் அப்படிங்கிற ஒரு புனித யாத்திரைக்கு நிறையா பேர் வந்து போகிறாங்க இல்லையா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு. ஸோ இந்த புனித பயணிகளுக்கு அமர்நாத்தில் இருக்க அமர்நாத்துக்கு போகக்கூடிய இந்த அமர்நாத்துடைய அந்த பள்ளி பனிலிங்கத்தை பார்க்க போகக்கூடிய புனித யாத்திரைகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பாதுகாப்புக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷன் சிவா அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனை இந்தியாவுடைய ஆர்மி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாசெக்ஸ்.
ஸோ பாசெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து கிரீஸில், இது வந்து கிரீஸ் நாட்டில் பாசெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸு இந்தியாவுக்கும் கிரீஸ் நாட்டுடைய ஆர்மிக்கும் வந்து இந்தியாவும் கிரீஸும் சேர்ந்து இது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸசைஸில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா அப்படின்னா இந்தியாவிலேருந்து ஐஎன்எஸ் த தர்காஷ், ஐஎன்எஸ் தர்காஷ் அப்படிங்கிற ஒரு போர்க்கப்பல், ஐஎன்எஸ் தர்காஷ் அப்படிங்கிற போர்க்கப்பல் பாசெக்ஸ் அப்படிங்கிற இதில் வந்து பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து மும்பை கிட்ட மும்பை கிட்ட அரேபியன் சி, அரபு அரபி பெருங்கடலில் இந்த எக்ஸசைஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸசைஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய கடற்படைக்கும் சிங்கப்பூருடைய கடற்படைக்கும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடற்படை பயிற்சிக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சி. ஸோ இந்த பயிற்சி எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கப்பூரில் தான் நடந்திருக்கு. இந்த பயிற்சி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தஞ்சில் சிங்கப்பூரில் நடந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது எடிஷன். இந்த பயிற்சி ரொம்ப காலமாக நடத்திட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து இந்த பயிற்சி வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த பயிற்சியை பொறுத்தவரை ஸ்டார்டிங்கில் இதோடைய பேர் இந்த சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இந்த பயிற்சியோடைய பேர் என்ன இருக்குது அப்படின்னா லயன் கிங், லயன் கிங் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பயிற்சியோட பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பயிற்சியோடைய பேரை சிம்பெக்ஸ் அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ முப்பத்தி ரெண்டாவது எடிஷன் நடந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து பிரச்சன் சக்தி. ஸோ பிரச்சன் சக்தி அப்படிங்கிற இது நம்ம இந்தியாவுடைய ஆர்மி, நம்ம இந்தியாவுடைய ஆர்மி நடத்தின ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் தான் என்ன அப்படின்னா பிரச்சன், ஓகே, பிரச்சன் சக்தி அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீரட்டில், இது வந்து மீரட்டில் நடந்திருக்கு. இதில் மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ இராணுவத்தில் நிறையா முக்கியமான டெக்னாலஜிஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க இல்லையா? அதே மாதிரி இந்திய இராணுவம் புதுசாக என்னென்னலாம் டெக்னாலஜி, இப்போ ட்ரோனு, ஏஐ இந்த மாதிரி நிறையா டெக்னாலஜி வந்து இராணுவத்தில் பயன்படுத்துகிறாங்க. இராணுவத்தில் நம்ம இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டெக்னாலஜி எல்லாமே வந்து எக்ஸிபிஷன் பண்ணி காட்டுறதுக்கான, செஞ்சு காட்டுறதுக்கான ஒரு இதாக என்ன அப்படின்னா இந்த ஒரு பிரச்சன் சக்தி அப்படிங்கிறது. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸசைஸு போல்டு குருஷேத்ரா. என்னது bold Kurukshetra twenty twenty five, bold Kurukshetra twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸு. ஸோ இது India Singapore military, India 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 Singapore இந்த ரெண்டு நாட்டுடைய மிலிட்ரியும் சேர்ந்து, இந்தியா சிங்கப்பூர் இந்த ரெண்டு நாட்டுடைய மிலிட்ரியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா bold Kurukshetra. So bold Kurukshetra அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் யார்? இந்தியாவுடைய நேவியும் Singapore navy, India navy Singapore நேவியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா bold Kurukshetra. So bold Kurukshetra அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸை இந்தியாவுடைய நேவியும் சிங்கப்பூருடைய நேவியும் சேர்ந்து போல்டு குருஷேத்ரா எக்ஸசைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாவது எடிஷன். இந்த போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிற இந்த இது வந்து இவங்க பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினாலாவது எடிஷன். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஜோத்பூரில், இது ராஜஸ்தானில் ஜோத்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் இது வந்து நடந்திருக்கு. ஸோ அடுத்து தாலிஸ்மான் சாப்ரே. ஸோ தாலிஸ்மான் சாப்ரே அப்படிங்கிற இது வந்து இது வந்து ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி. ஆஸ்திரேலியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட ஆஸ்திரேலியாவில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் தாலிஸ்மான் சாப்ரே. ஸோ தாலிஸ்மான் சாப்ரே அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி. இதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வீரர்கள் வந்து சேர்ந்து ஆஸ்திரேலியா கடற்கரை என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு பயிற்சி நடத்திருக்காங்க. அதுக்கடுத்து ஜா மாதா. ஸோ ஜா மாதா அப்படிங்கிற இது வந்து இந்தியாவும் ஜப்பான், இந்தியா இந்தியாவுடைய இந்தியாவுடைய கப்பல் படையும் ஜப்பானுடைய கப்பல் படையும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஜா மாதா அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை கோஸ்ட், இது வந்து சென்னை கடற்கரையில் இந்த முக்கியமான எக்ஸசைஸ் நடந்திருக்கு. ஸோ டிஃபென்ஸ் எக்ஸசைஸை பொறுத்தவரை மேக்ஸிமம் நம்ம கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸசைஸை கொடுத்துட்டு இது இந்தியாவும் எந்த நாடும் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், இது வந்து முதல்ல. அடுத்து ரெண்டாவது எப்படி நம்ம கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, இது எங்கே நடந்துச்சு, இது வந்து எத்தனாவது எடிஷன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு கொஷினாச்சும் நமக்கு இந்த டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் வந்து கேட்டுறாங்க எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே. அதனால் ஒவ்வொரு மாதமும் என்னென்ன டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக வந்து பார்த்துங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம ஜூலை மாதம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் என்னென்ன முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ முதல் டாபிக் என்ன அப்படின்னா, சாச்சட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு alert system, சாச்சட் எஸ்ஏ சிஹெச்டி சாச்சட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டம். இந்த புயல், வெள்ளம், அதே மாதிரி நிலநடுக்கம், இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வருது இல்லையா, இந்த இயற்கை பேரிடர் வரப்போகிறத கண்டுபிடிச்சி நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குற ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சாச்சட் இன்டெகிரேட்டட் அலர்ட் சிஸ்டம் அப்படிங்கிற இது. ஸோ இதை வந்து யார் இது பண்ணியிருக்கா அப்படின்னா N D M A. So N D M A National Disaster Management Authority இருக்காங்க இல்லையா, மத்திய அரசாங்கத்துடைய அந்த பேர பேரிடர் மீட்பு குழு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாச்சட் அப்படிங்கிற இந்த ஒரு சிஸ்டத்தை ஜூலை மாதம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு பெரிய பெரிய இயற்கை பேரிடர் வரப்போகுது அப்படின்னா அதை நமக்கு முன்கூட்டியே இயற்கை பேரிடரை முன்கூட்டியே நமக்கு இது பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜிக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சாச்சட் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு ஆப் மாதிரி இருக்கும். இதை யார் டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னா சென்ட் சி சிடிஓடி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கம்யூனிகேஷன் கீழே வரக்கூடிய சிடிஓடி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல புயல், வெள்ளம் இதெல்லாம் வரப்போகுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு அலர்ட்டு இல்லை ஒரு மெ ஒரு ஒரு மெசேஜ் மாதிரி கொடுக்கும். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புயல் வந்தால் இதில் அலர்ட் கொடுக்கும். அதே மாதிரி சுனாமி, எர்த்துக்குவேக்கு, அதே மாதிரி கேஸ் லீக், இந்த மாதிரி எந்த விஷயங்கள் வந்தாலும் அது எந்த இடத்துல பர்டிகுலர் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இருக்க மக்களுக்கு அலர்ட் கொடுக்கறதுக்கான ஒரு ஆப், ஒரு சிஸ்டத்துக்கு பேர் தானே சாச்சட் அப்படிங்கிற இந்த ஒரு சிஸ்டம். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான செயற்கைக்கோள் கோசாட். ஸோ கோசாட் ஜிடபிள்யூ கோசாட் ஜிடபிள்யூ அப்படிங்கிற இந்த ஒரு செயற்கைக்கோள் வந்து உருவ அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த செயற்கைக்கோளை யார் அனுப்பிச்சிருக்கா அப்படின்னா ஜப்பான். இந்த மாதிரி முக்கியமான செயற்கைக்கோள்லாம் இருக்குது அப்படின்னா அதில் ஐஎஸ்ஆரோடைய செயற்கைக்கோளாக இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் ஏ டு இசட் தகவல்கள் நீங்கள் வந்து படிச்சுக்கணும். இல்லை மித்த நாட்டுடைய செயற்கைக்கோளாக இருக்குது அப்படின்னா எக்ஸாம்பிள் எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த செயற்கைக்கோளோட பேர் என்ன, அது எந்த நாடு அனுப்புனது, அது எந்த நாடு அனுப்புனது, அதோடைய பர்பஸ் என்ன, ஓகேங்களா. ஸோ அதோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிற இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க நமக்கு வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போது இந்த கோ கோசாட் ஜிடபிள்யூ ஸோ கோசாட் ஜிடபிள்யூ அப்படிங்கிற இந்த ஒரு சேட்டலைட் யார் அனுப்புனது அப்படின்னா இது வந்து ஜப்பான். ஸோ ஜப்பான் அனுப்புன ஒரு முக்கியமான சேட்டலைட் தான் என்ன அப்படின்னா கோ சாட் ஜிடபிள்யூ அப்படிங்கிறது. இது இதோட விரிவாக்கம் global observation satellite for green house gas. So global observation satellite for green house gas and water cycle, global observation satellite for green house gas and water cycle அப்படிங்கிறது தான் இது. இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா க்ரீன் ஹவுஸ் கேஸ், அந்த ப அந்த பசுமை வாயுக்கள் இருக்குல்ல, க்ரீன் ஹவுஸ் கேஸு, இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸோடைய லெவல் வந்து நம்மளுடைய எர்த்தில் எவ்வளோ இருக்குது, அட்மாஸ்பியரில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு இதாக இது. இது வந்து ஜூலை ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ ஜப்பானுடைய இது மூணாவது சேட்டலைட். இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஜப்பான் அனுப்புனா மூணாவது சேட்டலைட் தான் இந்த ஒரு சேட்டலைட்டு. ஸோ இதில் நிறையா முக்கியமான இதெல்லாம் இருக்குது. இது ஜப்பானுடைய H two A rocket, H two A rocket அப்படிங்கிற இந்த ஒரு ராக்கெட்டில் அனுப்பிச்சு சன் சிங்க்ரனைஸ் ஆர்பிட்டில் இதை ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து A I in traditional medicine. So ரீசெண்டாக WHO, உலக சுகாதார அமைப்பு இருக்கு இல்லையா, இவங்க ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டோடைய பேர் என்ன அப்படின்னா mapping the application of artificial intelligence in traditional medicine. Mapping the application of artificial intelligence in traditional medicine அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட்டை யார் ரிலீஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா W H O, World Health Organization வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் இந்தியா வந்து இந்த ஆயுஷ், இந்த நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறைகள் இருக்கு இல்லையா, அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பாரம்பரிய மருத்துவ முறை நிறையா முக்கியமான ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க, அந்த ஏஐக்கான நிறைய விஷயங்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்தியாவை இந்த ரிப்போர்ட்டில் பாராட்டியிருக்காங்க. ஓகேங்களா? So India's integration of A I with AYUSH system following India's proposed for W H O's first A I traditional medicine road map. So India தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏஐயை எப்படி ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸில் பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரோடு மேப்பை WHO கொடுத்துருக்காங்க. அதனால் WHO என்ன பண்ணுறாங்க, இந்தியாவை பாராட்டியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் பேர் முக்கியம், mapping the application of artificial intelligence in the traditional medicine. Okay, so அடுத்து முக்கியமான ஒரு ஆப்பு ரயில் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப். ஆப் பேர் என்ன, ரயில் ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பை நம்மளுடைய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ், ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ரயில் ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஆப்பை பொறுத்தவரை, அந்த ரயில் ஒன் ஆப்பை பொறுத்தவரை வந்து ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஸோ ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரயில் ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா நம்ம இந்தியன் ரயில்வே கிட்ட எக்கச்சக்கமான ஆப், ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆப் வந்து தனித்தனியாக ஒரு இப்போ இப்போ நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பு, பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுக்கு ஒரு ஆப்பு, லோக்கல் ட்ரெயினுக்கு ஒரு ஆப்பு, ஃபுட் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் ரயில்வேல ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு செயலிகள், வெவ்வேறு ஆப் வந்து இருந்துச்சு. இந்த ஆப் எல்லாத்தையுமே ஒன்றா இன்டெகிரேட் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டதா என்ன அப்படின்னா ரயில் ஒன், ரயில் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப்பு. இது யார் வந்து டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னா சிஆர்ஐஎஸ் ஃபவுண்ட் சிஆர்ஐஎஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ சிஆர்ஐஎஸ் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு தான் வந்து ஃபவுண்ட் இது பண்ணியிருக்காங்க. இதில் எல்லா விஷயங்களுமே நம்ம ரயில்வேல அன்ரிசர்வ் டிக்கெட் புக் பண்ணுறது, நார்மல் டிக்கெட் புக் பண்ணுறது, அதே மாதிரி வேறு அந்த ஃபுட்டு புக் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் என்ன பண்ணிக்கலாம், இதில் வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ரயில் கனெக்ட்டு, யூடி, இந்த மாதிரி நிறையா தனித்தனியாக ஆப்ஸ் இருந்துச்சு இல்லையா, இது எல்லாத்தோடைய சர்வீஸையும் இப்போ ஒன்றா என்ன பண்ணுறாங்க, ரயில் ஒன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பில் இன்டகிரேட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து சி ஃப்ளட் அப்படிங்கிற இந்த ஒரு பிளாட்ஃபார்ம், சி ஃப்ளட் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஒரு போர்ட்டல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் ஆஃப் ஜல் சக்தி, நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் ஜல்சக்தி மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, சி ஃப்ளட் அப்படிங்கிற இந்த ஒரு பிளாட்ஃபார்மை கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த சி ஃப்ளட் அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் வந்து unified unified Flood forecasting system. So unified in inundation forecasting system அப்படிங்கிற இந்த ஒரு ஆப். இது வந்து சிடிஎஸ் அப்படிங்கிற பூனாவில் இருக்கக்கூடிய அமைப்பும் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனும் சேர்ந்து இதை வந்து டெவலப் பண்ணுறாங்க. National super computing mission, national super computing mission அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்துக்கு கீழே வந்து கொண்டு வராங்க. இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, எந்த இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட போதோ அந்த இடத்த இரண்டு மாதத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே நமக்கு வந்து சொல்லிடும். இப்போது ஏதோ பர்டிகுலர் ஊரில் ஒரு பர்டிகுலர் ஊரில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படின்னா அது வந்து நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து காட்டுறதுக்காக, ஏர்லி வார்னிங் கொடுக்கறதுக்காக ஒரு ஆப்பு தான் என்ன அப்படின்னா சி ஃப்ளட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பு. ஸோ இதனால் அந்த வெள்ள அந்த நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் அடிக்கடி வெள்ள அபாயம் ஏற்படும் அந்த மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு. ஏன்னா இப்போ வெள்ளம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதிகமாக மழைப்பொழிவு தான் வெள்ளம் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போது எவ்வளோ எவ்வளோ மழைப்பொழிவு ஏற்படுது, எவ்வளோ வந்து காட்டில் ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒரு இடத்துல வெள்ளம் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது வந்து இதாயிரும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி, கோதாவரி, தப்பி தாப்பி இந்த ரிவரில் ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுக்கு பேர் என்ன, சி ஃப்ளட் பிளாட்ஃபார்ம். அதுக்கடுத்து யூகின் டிசீஸ் ஃப்ரீ. இந்த யூகின் டிசீஸ் அப்படிங்கிறது குதிரைகள் இருக்கு இல்லையா, அந்த குதிரைகளுக்கு ஏற்படக்கூடிய குதிரைகளுக்கு நேர எக்கச்சக்கமான நோய்கள் ஏற்படும். அந்த அந்த நோய் எல்லா நோய்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா யூகின் டிசீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போது இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு யூகின் டிசீஸ் ஃப்ரீ கம்பார்ட்மெண்ட்டாக இந்தியாவில் இந்த யூகின் டிசீஸ் இல்லாத ஒரு இடமா இது மெயினாக எங்கே இருக்கணும்னா அந்த குதிரை பந்தயம் நடத்தக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல அந்த யூகின் டிசீஸ் வந்துருக்கும். இப்போ இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு யூகின் டிசீஸ் ஃப்ரீ கம்பார்ட்மெண்ட்டாக எதை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து யூபியில் இருக்கக்கூடிய யூபியில் மீரூட்டில் இருக்கக்கூடிய ஸோ யூபியில் மீரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த என்ன பண்ணுறாங்க, இந்த யூகின் டிசீஸ் ஃப்ரீ ஏரியாவை அனௌன்ஸ் வந்து பண்ணுறாங்க. இதுக்கான அங்கீகாரத்தை யார் கொடுத்துருக்கா அப்படின்னா World Organisation for Animal Health. So World Organisation for Animal Health அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு, World Organisation for Animal Health அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு மீரட்டில் யூகின் டிசீஸ் ஃப்ரீ கம்பா கம்பார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு இதை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா ஆக்சியம் ஃபோர். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மிஷன். ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மிஷன். இது வந்து ஒரிஜினலாக மே மாதம் வந்து ஏவுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜூன் மாதத்துடைய ஃபஸ்ட் ஹாஃபில், ஸோ ஜூனுடைய பத்தாம் தேதி ஒம்பதாம் தேதி வந்து ஏவுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் தள்ளி போய் தள்ளி போய் இது வந்து ஃபைனலாக ஜூன் இருபத்தஞ்சு, ஸோ ஜூன் இருபத்தஞ்சில் இந்த மிஷன் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அந்த ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த மிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாசா, அதே மாதிரி ஐஎஸ்ஆர்ஓ, அதுக்கடுத்து ஆக்சியம் அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனங்கள் எல்லாமே சேர்ந்து நடத்தின ஒரு இதான் என்ன அப்படின்னா ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நான்கு விண்வெளி வீரர்கள், ஒரு நான்கு ஆஸ்ட்ரோனாட்ஸை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வந்து அனுப்புனாங்க. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே போய் அங்கே முக்கியமான நிறையா ப்ராஜெக்ட்ஸ், நிறையா முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதில் மொத்தம் நான்கு விண்வெளி வீரர்கள் போனாங்க. அதில் ஒரு நபர் இந்தியாவை சார்ந்தவர். ஸோ இதில் யார் யாரெல்லாம் போனாங்க அப்படின்னா Commander Peggy Wills Wits Whitson. So Commander Peggy Whitson, அதுக்கப்புறமா அந்த பெகி விட்சன் அப்படிங்கிறவர் யூஎஸ்ஏவை சார்ந்தவர். நெக்ஸ்ட்டு ஸ்லாவோஸ் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலாண்டை சார்ந்த ஸ்லாவோஸ். அதுக்கப்புறம் உஸ் உஸ்னாஸ்கி இவங்க ரெண்டு பேரும் வந்து போலாண்டு. அடுத்து காப்டி அப்படிங்கிற Hungary. So India, U S A, Hungary இந்த இந்த மூன்று நாட்டை நான்கு நாட்டை சேர்ந்த விண்வெளி வீரர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதில் போயிருந்தாங்க. இதில் இந்தியா சார்பாக யார் போயிருந்தா அப்படின்னா நம்மளுடைய group captain Shubhanshu Shukla group captain Shubhanshu Shukla அப்படிங்கிற இவர் வந்து போயிருந்தார். இவர் வந்து அடுத்து நம்ம மத் நம்மளுடைய ஐஎஸ்ஆர் என்ன பண்ணுறாங்க, ககன்யான் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வராங்கல்ல, இந்த ககன்யான் திட்டத்துலையும் போகக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னா சுபான்ஷு சுக்லா அவர்கள். ஸோ இவங்க எல்லாமே போயிட்டு நிறைய எக்கச்சக்கமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக திருப்பி வந்துட்டாங்க. இவங்க எப்போ திரும்பி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி. இவங்க போனது ஜூன் இருபத்தஞ்சு, ஓகேங்களா. ஒரு ஒரு இருபது நாள் ஸ்பேஸ்லேருந்து வெவ்வேறு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணிவிட்டு திரும்ப ஜூலை பதினஞ்சாம் தேதி விண்வெளிக்கு வெற்றிகரமாக திரும்பி வந்துட்டாங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவிலேருந்து இதுவரை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு யாருமே போனது கிடையாது. நார்மலாக ஸ்பேஸ்க்கு வேணால் போயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நைன்டீன் எயிட்டி ஃபோரில் இதுக்கு முன்னாடி ராகேஷ் சர்மா அவர்கள் ஸ்பேஸ்க்கு வந்து போயிருக்காங்க. பட் சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படிங்கிற அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தான் வந்து கட்டப்பட்டது. ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இதுவரை எந்த இந்தியர்களுமே போனது கிடையாது. இந்திய வம்சாவளியை சார்ந்த சுனிதா வில்லியம்ஸ் இவங்களாம் வந்து போயிருக்காங்க. பட் முதல் முதல்ல இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய இந்தியர் யார் அப்படின்னா அது வந்து சுபான்ஷு சுக்லா. ஸோ சுபான்ஷு சுக்லா தான் வந்து ஃபஸ்ட் இந்தியனா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிருக்கார். ஸோ போயிட்டு இவர் நிறைய முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணிட்டு இப்போது வெற்றிகரமாக திரும்பி வந்துட்டாங்க. ஸோ இதில் யார் யார் போனாங்க அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி இவங்க எந்த ராக்கெட்டில் போனாங்க அப்படிங்கிற இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். இவங்க இவங்களை கொண்டு போன ராக்கெட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் உடைய ஃபால்கான் நைன். ஸ்பேஸ் எக்ஸ் உடைய ஃபால்கான் நைன் அப்படிங்கிற இந்த ஒரு ராக்கெட்டை தான் விண்வெளிக்கு போனாங்க. அதே மாதிரி இவங்க வந்து இவங்களை கொண்டு போன ராக்கெட் பேர் வந்து ஃபால்கான் நைன். அதே மாதிரி இவங்க போன அந்த அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா ட்ரா ட்ராகன். ஸோ ட்ராகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ராகன் ரேஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டில் வந்து போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம அந்த சுபான்ஷு சுக்லா இவங்கெல்லாம் ஸ்பேஸ்க்கு போனாங்க இல்லையா, இவங்க முக்கியமாக என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா நம்மளுடைய சுபான்ஷு சுக்லா வந்து ஸ்பேஸில் ஸோ ஸ்பேஸில் நம்ம எர்த்தில் இருக்க மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இருக்காது. அங்கே கிராவிட்டியே சுத்தமாக இருக்காதனால நம்மளுடைய மசிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், போனுடைய டென்சிட்டி கம்மியாகும். ஸோ சுபான்ஷு சுக்லா வந்து சுபான்ஷு சுக்லா வந்து மயோஜெனிசிஸ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், மயோஜெனிசிஸ் அப்படிங்கிறது அந்த ஸ்பேஸ் வந்து எப்படி நம்மளுடைய மசில் மசிலில் என்னென்னலாம் தாக்கத்தை ஏற்படுது, நம்மளுடைய சதைப்பகுதியில் என்னென்னலாம் தாக்கத்தை ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா மயோஜெனிசிஸ் அப்படிங்கிறது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கேன்சர், ஸோ ஸ்பேஸில் கேன்சர் வர்றதுக்கு என்ன மாதிரியான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற இந்த ரெண்டு முக்கியமான இந்த இந்த கேன்சர் சம்மந்தமான விஷயத்தை பெக்கி வில்சன் வந்து பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ அடுத்து terbium based cancer sensor. So புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா I I S Bangalore, Indian Institute of Science Bangalore இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இந்த டெர்பியம் டெர்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மெட்டீரியல், டெர்பியம் அப்படிங்கிற இந்த ஒரு மெட்டீரியல் வச்சு நமக்கு சென்சார் இருக்கா, நமக்கு வந்து கேன்சர் இருக்கா இல்லையா, மெயினாக லிவரில் கேன்சர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு டிவைஸை யார் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா Indian Institute of Science Bangalore, I I S Bangalore வந்து இந்த ஒரு முக்கியமான இது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த லிவர் கேன்சரை கண்டுபிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. பட் இப்போ இவங்க ஒரு முக்கியமான ரேர் எர்த் மெட்டலான டெர்பியம் அப்படிங்கிற இந்த ஒரு மெட்டலை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கேன்சர் சென்சார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து C Y T B test, C Y T B test அப்படிங்கிற இந்த ஒரு டிபி, நம்ம இந்த காச நோய் இருக்கு இல்லையா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட்டை யார் அறிமுகப்படுத்தியிருக்கா அப்படின்னா கேரளா கவர்மெண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நார்மலாக நம்ம டிபி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நிறையா பேருக்கு டிபி இருக்கா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறது மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம், யார் யாருக்கெல்லாம் டிபி இருக்கோ அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்கள ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ண வச்சிடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, டிபி இருக்க நபர்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக கேரளா சிஒய்டிபி அப்படிங்கிற இந்த ஒரு டெஸ்ட் வந்து கொண்டு வராங்க. இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன நீடில், ஒரு சின்ன பாயிண்ட் ஒன் எம்எல் நீடில் வச்சுட்டு நம்மளுடைய ஸ்கின்னுக்கு கீழே லைட்டாக வந்து ஒரு ஒரு கெமிக்கல் வந்து இது பண்ணுவாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த இன்ஜெக்ஷனில் ஒரு சில கெமிக்கல் இருக்கும். இப்போது நம்ம உடம்புல டிபி இருந்துச்சு அப்படின்னா அந்த கெமிக்கல் வந்து ரியாக்ட் பண்ணி நம்ம கை வந்து கொஞ்சம் பெருசாகும். எந்த இடத்துல ஊசி போட்டாங்களோ அந்த இடம் வந்து பெருசாகும். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா நமக்கு வந்து எந்த விஷயமே ஆகாது. ஸோ இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இது யார் அறிமுகப்படுத்தியிருக்கா, டி கேரளா வந்து இந்த டெஸ்ட்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பேட்டரி பாஸ்போர்ட் ஃப்ரேம்வொர்க். ஸோ இந்தியாவில் இந்த பேட்டரிஸ்லாம் இருக்குல்ல, அந்த பேட்டரிஸோட லைஃப் எந்த மாதிரி இருக்குது, பேட்டரி வந்து எங்கே உற்பத்தி பண்ணப்படுது அப்படிங்கிற இந்த பேட்டரியோட என்டையர் ஹிஸ்ட்ரியை இது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக பேட்டரி பாஸ்போர்ட் ஃப்ரேம்வொர்க் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை யார் அறிமுகப்படுத்தியிருக்கா அப்படின்னா நம்முடைய நித்தி ஆயோக் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ இந்தியா வந்து அடுத்த கட்டமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு வந்து மூவ் ஆகிறாங்க. அதில் மெயினாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கான பேட்டரி வந்து பயன்படுத்துகிறாங்களே. ஸோ அந்த பேட்டரியோட தரம் எப்படி இருக்குது, அது எப்போ உருவாக்கப்படுது அப்படிங்கிற என்டையர் ஹிஸ்ட்ரியை கண்டுபிடிக்கிறதுக்காக பேட்டரி பாஸ்போர்ட் ஃப்ரேம்வொர்க் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட நம்ம இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் இதில் மித்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணலாம். Thank you.